Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று முழுவதும் சித்தயோகங்க. இன்று இரவு மணி ஒரு மணி பதினாறு நிமிஷம் வரை சஷ்டி திதி. பங்குனி மாதம் தேய்பிறை சஷ்டி திதி. இதுதான் சிரார்த்த திதி, தேவச திதி. இன்று மதியம் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிஷம் வரை அனுஷ நட்சத்திரம். பிறகு நாள் முழுவதும் கேட்டை சித்தயோகம். இன்று காலை மணி ஒம்பது மணி பதினெட்டு நிமிஷம் முதல் பத்து மணி நா நாற்பத்தெட்டு நிமிஷம் வரை யமகண்டம். இன்று மதியம் பன்னிரெண்டு மணி பதினெட்டு நிமிஷம் முதல் ஒரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரை குளிகை. மாலை மூணு பதினெட்டு முதல் நாலு நாற்பத்தெட்டு வரை ராகு காலம். இன்று கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, விருச்சிகத்தில் சந்திரன், தனுசில் கேது சனி குரு, கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன். சரிங்களா? இனி பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், ரெண்டில் செவ்வாய். ராசி அதிபதி போய் ரெண்டில் இருக்கிறது, சந்திரன் வேற அதை பார்வை இன்னைக்கு. அதனால் வந்து குடும்பத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பவர் வருது. இருந்தாலும் இன்றைக்கி சந்திராசிரமம். சரிங்களா? யோஜனையாக செய்யணும். வழக்கமாக உள்ள வேலைங்களை தான் பார்க்கணும். தெய்வ சிந்தனையோடு செய்யுங்க. புது முயற்சிகள் எதுவும் வேணாம். தந்தை அரசாங்க வகையில் சிரமம் ஏற்படுத்தும், கஷ்டம்தான், செலவுகள் தான். சாயந்தரத்துக்கு மேலே காது சம்பந்தமான உபாதை வேறு வரும். சரிங்களா? தாய் மாமன் வகையிலையும் சிரமந்தான். பொதுவாக இன்றைக்கி நாள் சரியில்லைங்க. கோவமே இன்றைக்கி படாதீங்க. அப்படியே மெதுவாக இன்றைக்கி தள்ளிடுங்க. சரிங்களா? அடுத்தபடி ரிஷபம். ரிஷபத்துக்கு பாருங்கள், வெட்டியான பிரயாணம், வீண் வேலை தான். ஒரு வேலையும் இன்றைக்கி நடக்காது. இன்றைக்கி தெய்வத்தை நினச்சிக்கிட்டு பொறுமையாக இருங்க. எல்லா வேலையும் தள்ளி போடுங்க. இன்றைக்கி நாள் சரியில்லைங்க ரிஷபத்துக்கு. சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி.
மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியில் ராகு, சனி, கேது, குரு வேறு அதை பார்க்குறார். இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, லட்சுமி கடாட்சம்தான். கொஞ்சம் வார்த்தை தடுமாறுதுங்க, ஜாக்கிரதையாக இருங்க. சரிங்களா? ஏன்னா ரெண்டு கூடைய சந்திரன் போய் ஆறில் நீச்சமாயிட்டார். பேசி காசு பணம் அப்படி வரையில் பேசி வார்த்தையை விட்டு வம்ப விலைக்கு வாங்கிக்குவீங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. தன் வாயாலேயே நஷ்டப்படுத்திக்கிறது, சங்கடப்படுத்திக்கிறது. உடல் நலத்தில் கொஞ்சம் அதிகமாக அக்கறை எடுத்துக்கோங்க. மற்றபடி அரசாங்கத்தால் ஆதாயம், சொத்து, வீடு, வாகனம் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக இருந்துங்க. அந்த வாக்குங்கிறது சரியில்லை, மற்றபடி நல்லா இருக்குங்க. அடுத்தபடியாக கடகம். கடகத்துக்கு வந்து ராசி அதிபதி போய் சந்திரன் இன்றைக்கி நீச்சங்க. இப்போ உடல் நலத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். சரிங்களா? புத்திர வகையில் இன்றைக்கி டாம் டூம் செலவு தாங்க. அவங்க சும்மா இருந்தாலும் நீங்கள் விட மாட்டீங்க. அதை வாங்கி தரட்டுமா, இதை வாங்கி தரட்டுமான்னு கேட்டுக்கிட்டு அவங்களால செலவு பண்ணிக்குவீங்க. சகோதர வகையிலையும் இன்றைக்கி சங்கடம்தான். மற்றபடி உல்லாசம்தான். எப்படி இருந்தாலும் இன்றைக்கி தூக்கம் போச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி ராத்திரி தூக்கமே கிடையாது கடகராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்ம ராசிக்கு பாருங்கள், சூரியன் போய் எட்டில் இருக்கிறார். வெளிநாடு போவதற்கு வேணுங்கிற ஏற்பாடெல்லாம் நடக்குது. வெளிநாட்டுக்கு போனவங்களாம் நம்ம நாட்டுக்கு திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பிரிந்த குடும்பமெல்லாம் ஒன்று சேருது. அந்த மாதிரி ஒரு நல்ல நாள். புத்திர வகையில் சுபகாரியம், சுப செலவுக்கெல்லாம் ஏற்பாடாகுது. புதன் சனி பார்வை படுறதுனால பிரயாண வகையில், கணவன் மனைவி வகையில் வீண் செலவுகள்ங்க. மற்றபடி அரசாங்கம், வரி, அரசாங்க சம்பந்தமான செலவுகளும் ஏற்படும். வரி கட்டுறது, இன்சூரன்ஸ் கட்டுறது, இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறது, இது மாதிரி வேலைகளும் இன்றைக்கி நடக்கும். சரிங்களா? குரு வந்து ராசியை பார்க்குறார். சிம்ம ராசியை பார்க்குறதுனாலையும் பதினொன்றில் ராகு இருக்கிறதுனாலையும் எல்லாத்துலேயும் வெற்றி தான். கவலைப்படாதீங்க. சிம்ம ராசிக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்ருக்கு. சரிங்களா? அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, தொழில், உத்தியோகம் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. ராசி அதிபதி புதனை வந்து சனி பார்க்கறது தான் ஒரு கஷ்டங்க. உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதாவது சங்கடங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். காலை கொஞ்சம் கவனிச்சிக்கங்க, காலில் தான் பிரச்சனை வரும். மற்றபடி இன்றைக்கி ரொம்ப நல்ல நாளுங்க கன்னிராசி. சரிங்களா? அடுத்தபடியாக துலா ராசி.
துலா ராசிக்கு பாருங்கள், ரெண்டில் சந்திரன், ராசி அதிபதி போய் அஞ்சில் புதனோட சனி பார்வை, கொஞ்சம் புத்தியை கெடுக்கும். சரிங்களா? புத்திர வகையிலையும் செலவு ஏற்படும். ஆறில் சூரியன் வர்றது நல்லது தாங்க. மூணு ஆறு பதினொன்று சூரியன் வர்றது மிக மிக நன்மை. ஆனால் துலா ராசிக்கு வந்து ஆறில் சூரியன், சூரியன் எதிரி இப்போ ஆறாம் இடத்துக்கு வர்றார். பங்குனி மாதம் வந்ததுலேருந்து ருணம், ரோகம், கடன், சத்ரு, வியாதி, சங்கடமான சூழ்நிலையில் மாட்டிக்கிறோம். சரிங்களா? அது பாதி தான், பாதி அப்புறம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் எல்லாமே நமக்கு வெற்றியை கொடுத்துரும். அதனால் வந்து ஏழாம் இடத்தை குரு பார்க்குது. திடீர் பிரயாணம் தாங்க உங்களுக்கு. பாருங்கள், திடீர் திடீர்னு பிரயாணம் பண்ணி வெளியூருக்கு போவாங்க, வெளிநாட்டுக்கு போவாங்க. இது மாதிரி குரு ஏழாம் இடத்தை பார்க்குது. அடுத்தது புகழ், பாக்கியம், கௌரவங்கிற இடத்த பார்க்குறார் குரு. அதனால் அதெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இன்றைக்கி நல்ல நாள் தாங்க. அடுத்தபடியாக விருச்சிகம். விருச்சிகத்துக்கு பாருங்கள், வாகனம், தாய், வீடு, கட்டிடம் போன்ற வகையில் செலவு. உங்களுக்கு திருமணம் கைகூடி வருதுங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படுது. சில காரியங்கள் தள்ளி போகுது. இருந்தாலும் தானே வலுவிக்க போய் சிரமங்களை வள வரவழைச்சிக்குவாங்க. இந்த கன்னி ராசிக்காரவங்களுக்கு ராசி அதிபதி புதன் போய் ஆறாம் இடம் ருணம், ரோகம், கடன், சத்ரு, வியாதின்னு சொல்கிற இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு சுக்கிரனோட சேர்ந்து சனி பார்வை பெறதுனால தானே போய் வம்பிழுத்துக்கிறது, மாட்டிக்கிறது. அந்த மாதிரி சில காரியங்களை செஞ்சுட்டு முழிப்பாங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி நல்ல நாள், சந்திரமங்கல யோகம். பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இப்போ திடீர் கல்யாணம். ஏன்னா உங்களுக்கு வந்து சந்திரமங்கல யோகம். சந்திரனை வந்து செவ்வாய் பார்க்குறார். செவ்வாய் சாதாரணவர் இல்லைங்க, உங்கள் ராசிக்காரர் அதிபதி. அதனால் சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டு திருமணம், புத்திர சந்தானம் ஏற்படுறதுக்கு இது சிறப்பாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக தனுசு. தனுசுக்கு பாருங்கள், ராசியிலே கேது, சனி, குரு. உத்தியோகம் தேடுவவங்களுக்கெல்லாம் இப்போ உத்தியோகம் கிடச்சிருங்க. ஆமாம், தொழில் சிறப்பாக இருக்குது. மதியத்துக்கு மேலே வீட்டுக்காரவங்கள்ட்டையும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் பிரயாண வகையிலையும் சங்கடம் ஏற்படும், ஜாக்கிரதை. சரிங்களா? மத்தியானத்துக்கு மேலே அந்த பவர் வருது. உடம்பு விஷயத்துலேயும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கங்க. மற்றபடி காது ஆபரணம் அதுலேயும் சங்கடம், காதில் ஏதாவது பிரச்சனை வரும். சரிங்களா? அதனால் மொத்தத்தில் இன்றைக்கி என்னன்னா செலவு தாங்க. செலவு நாள்னு வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தபடியாக மகர ராசி பார்ப்போம்.
மகர ராசிக்கு பாருங்கள், அசாத்திய துணிச்சல், பிரயாணம் ஏற்பாடு, பணம் வருது, பொருள் வருது. தாய் வகையில் சிறு சங்கடம், தாய்கிட்ட சண்டை போட்டு வம்பு பண்ணிக்குவோம். இல்லை தாய் வகையில் நமக்கு சில சிரமங்கள் ஏற்பட தான் செய்யும். நமக்கு யோஜனையே இன்றைக்கி வந்து பாதகமான யோஜனை தான் வரும். ஆமாம், உங்களுக்கு நெகட்டிவ் திங்கிங் தான் இன்றைக்கி ஃபுல்லாக. அந்த குழப்பமான நாள் தான், மற்றபடி நல்ல நாளுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கும்பம். கும்பராசிக்கு பாருங்கள், ரெண்டில் சூரியன், ராசியில் புதன், சுக்கிரன், சந்திரன் வந்து பத்தில் வந்துட்டார். அப்போ பத்தில் சந்திரன் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்குள்ள வேலையெல்லாம் நடக்குதுங்க. அது மாதிரி பத்தில் சந்திரன் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நீச்சமாக வேறு இருக்குது. இப்போ அந்நிய நாடு, அந்நிய பூமி, அந்நிய ஆதாயம்ங்கிறான். அந்த மாதிரிலாம் இன்றைக்கி நடக்குதுங்க. இன்னும் சில பேருக்கு இவங்களே பிரயாணம் பண்ணுவாங்க இன்றைக்கி. அது போய் அந்த வேலையெல்லாம் பார்த்து அந்த வேலையை முடிச்சிருவீங்க. தொழில் உத்தியோகம்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. இன்னும் எல்லா வேலையும் வெற்றி தாங்க. இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான நாளுங்க. அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், ராசியில் சூரியன் இருந்துக்கிட்டு ஒரு தலைவலி தாங்க, பெரிய தலைவலி இது வலிக்குது. அது பாருங்க, தீர்க்க முடியாத தலைவலி, மண்டை அடி தான். இருந்தாலும் பாருங்கள், சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி டூர் போகிறதுக்கு எண்ணம் வருது. காடு மலை வனாந்திரன்னு சுற்றுவீங்க. சுற்றுலா ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. பணம் வரவு தான். உறவினர்களை பார்க்கறதுக்காக வெளியில் கிளம்பிடுவீங்க. தெய்வ தரிசனம் கிடைக்கும். பெரிய தொகையை வாங்கி சின்னதெல்லாம் அடைப்பாங்க. அந்த தொழிலில் கொண்டு முதலீடு செய்வீங்க. இது எல்லா வேலையும் இன்றைக்கி நடக்குங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்த்துருவீங்க. சரிங்களா? தொழிலில் முன்னேற்றம் செய்கிறதுக்கு வேணுங்கிற வேலையெல்லாம் மும்முரமாக செஞ்சு ஒரு வழியாக நல்லபடியாக அதை கொண்டு வந்துடுவீங்க. சரிங்களா? வணக்கம். நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.